ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் காங்கிரஸ் கட்சி சார்பில் திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் தலைமையில் பாஜகவின் வெறுப்பு அரசியலை முறியடிப்போம் என்பதை வலியுறுத்தி தேசிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவாடனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தொடங்கிய இந்த பேரணி திருவாடனை நகரை சுற்றி நான்கு ரோடு சந்திப்பு சாலையில் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து அங்கு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் உள்ள தனியார் பள்ளியில் வருடந்தோறும் கொலு வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த இரண்டாம் தேதி கொலு வைக்கப்பட்டது. இந்த கொலுவில் அறுபடை முருகன் கோயில்கள், கேதார்நாத், அமர்நாத் பனிலிங்கம், மதுராந்தகம் ஏரி காத்த ராமர் கோயில் தேர் மற்றும் அன்றாட வாழ்வில் பொதுமக்களோடு இணைந்துள்ள அம்சங்கள் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. மேலும் மாலை நேரங்களில் பரதநாட்டியம், பக்தி பாடல்கள், இசைக்கருவிகள் வாசித்தல் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் தினம்தோறும் நடைபெற்று வருகின்றன. தனியார் பள்ளியின் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள நவராத்திரி குழுவினை பள்ளி மாணவ மாணவிகள் மட்டுமல்லாமல் பெற்றோர்கள், பொதுமக்களும் தினசரி பார்த்து ரசித்து வருகின்றனர். மயிலாடுதுறை நகராட்சியுடன் மன்னம்பந்தல் ஊராட்சியை இணைப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் துவங்கியுள்ளது. இதற்கு ஊராட்சி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். ஊராட்சியை நகராட்சியுடன் இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும் என்றும் தமிழக அரசின் வீடு கட்டும் திட்டம் தடைபடுவதுடன் புதிய வீடு கட்டுவதற்கு நகராட்சியில் அனுமதி பெற லட்சக்கணக்கான செலவு செய்யும் சூழ்நிலை ஏற்படும், குடிநீர் வரி, காலிமனை வரி போன்ற வரி சுமைகளும் அதிகரிக்கும் என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே இப்பகுதியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி கிராம மக்களுக்கு ஆதரவாக இப்பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் தங்கள் கடைகளை மூடி கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெறப்பட்ட இருநூற்று முப்பத்தி ஏழு மனுக்களை மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களிடம் விசாரித்து மனுக்களை வழங்கி குறித்த காலத்திற்குள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு பதிலளிக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் சண்முகநாதன், கோட்டாட்சியர்கள் சௌமியா, கீர்த்தனாமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் மனுக்களை பரிசீலித்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி முத்துப்பட்டினத்தை சேர்ந்தவர் பால்ராஜ். இவருக்கு சிவபாண்டியன் மற்றும் பிரகதீஸ்வரன் ஆகிய இரு மகன்கள் உள்ளனர். சிவபாண்டியனுக்கும் பிரகதீஸ்வரனுக்கும் சொத்து பிரிப்பதில் தகராறு இருந்த நிலையில் சிவபாண்டியனை தம்பி பிரகதீஸ்வரன் தனது இரு நண்பர்களுடன் சேர்ந்து தகராறு செய்து பட்டாக்கத்தியால் தலையில் வெட்டியுள்ளார். இதனையடுத்து தம்பியிடம் இருந்து பட்டாக்கத்தியை பறித்துக் கொண்டு சிவபாண்டியன் இரத்த காயத்துடன் காரைக்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்றுள்ளார். இதனால் மருத்துவமனையில் பணியில் இருந்த செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் அச்சமடைந்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் அவரிடமிருந்த பட்டாக்கத்தியை எடுத்து சென்று இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சென்னை சாலையில் மெட்டாலா ஆஞ்சநேயர் கோவில் மலையடிவாரத்தில் ஏராளமான பழமையான மரங்கள் உள்ளன. இந்நிலையில் அப்பகுதியில் பெய்த மழையின் காரணமாக ஐம்பது ஆண்டுகள் பழமையான மரம் அடியோடு சாலையில் பெயர்ந்து விழுந்தது. இதுகுறித்து அவ்வழியாக சென்றவர்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு வீரர்கள் மரத்தின் கிளைகளை இயந்திரம் மூலம் அறுத்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் இரண்டு மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரி அடுத்த தர்மநதி பகுதியைச் சேர்ந்த ஏழு அருந்ததியர் வகுப்பை சேர்ந்த குடும்பத்தினர் கசக்கால்வாய் ஓடை பகுதியில் பல ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். தற்போது இவர்கள் குடியிருக்கும் ஓடை கால்வாய் பகுதியில் வெள்ள நீர் அதிகமாக இருப்பதால் குடியிருப்பு பகுதிக்குள் மண் சரிவு ஏற்பட்டு சேதமடைந்து இருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் அனிதா முரளி தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தின் போது பாதிக்கப்பட்டுள்ள ஏழு அருந்ததியினர் வகுப்பை சேர்ந்த குடும்பத்தினருக்கு தற்காலிகமாக பொது இடத்தில் குடிசை அமைத்து தங்குவதற்கு தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. அதன் அடிப்படையில் ஏழு குடும்பத்தினரும் குடிசை வீடுகளை அமைக்கும் பணியில் ஈடுபட்ட போது இவர்கள் குடிசை வீடை அமைக்கும் இடத்தை சுற்றியுள்ள பொது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்துள்ள மாற்று சமூகத்தினர் அவர்களை குடிசை அமைத்து குடியேற விடாமல் ரகளையில் ஈடுபட்டு மிரட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஏழு குடும்பத்தினரும் செய்வதறியாமல் தற்போது குடியிருப்பு பகுதிக்குள் இன்று தவித்து வருகின்றனர். தங்களுக்கு நிரந்தரமான மாற்று இடம் மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும் என்றும் தற்போது தற்காலிகமாக தங்கும் விதமாக கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியபடி கிராம பொது இடத்தில் எவ்வித அச்சுறுத்தலும் இல்லாமல் வசிப்பதற்கான பாதுகாப்பு நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகத்தினர் மற்றும் காவல்துறையினர் செய்து தர வேண்டும் என்றும் அருந்ததியினர் வகுப்பை சேர்ந்த ஏழு குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து தர்மீதியில் இருக்கோம். எங்களுக்கு வந்து வீடு வசதி இல்லை. நீர் நில புறம்போக்கில் இருக்கோம். நாங்கள் நீர் நில புறம்போக்கில் இருக்க சொல்ல மழை வர சொல்ல மண்ணெல்லாம் சரியுதுங்க. எப்படியும் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நாங்கள் வந்து கேட்டுன்னு இருக்கோம், வீடு வேணும் எங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு எந்த இடமும் இல்லை, வீடும் இல்லை. பக்கத்தில் தண்ணி இருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு வீடு வேணும், எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டு கோரிக்கை வச்சோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி கிழக்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவர்களுக்கு எவ்வாறு கல்வித்திறன் வழங்கப்பட்டுள்ளது என்று மாணவர்களை அழைத்து கல்வித்திறனை பரிசோதனை செய்தார். மேலும் வாய்ப்பாடுகளை கேட்டபோது மாணவர்கள் சிறப்பான முறையில் கற்பித்தனர். இதைத் தொடர்ந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் சுகாதார வளாகத்திற்கு சென்று கழிப்பறை வசதிகள் உள்ளிட்டவை சரியான முறையில் இருக்கிறதா என்று ஆய்வு செய்தார். பின்னர் மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவை சாப்பிட்டு சோதித்து பார்த்தார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதிலும் சாரல் மழையும் அவ்வப்போது கனமழையும் பெய்து வந்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் மழை தொடர்ந்து நீடித்து வருவதால் கொடைக்கானலிலிருந்து அடுக்கம் பெரியகுளம் செல்லும் சாலை பகுதி முழுவதிலும் தண்ணீர் பெருக்கெடுத்து சாலை ஓரங்களில் உள்ள பாறை கற்கள் உருண்டு சாலை முழுவதும் பரவி காணப்பட்டது. இதனால் அடுக்கம் பகுதியிலிருந்து பெரியகுளம் செல்லும் வாகனங்களும் அப்பகுதியிலிருந்து கொடைக்கானல் வரும் வாகனங்களும் செல்ல முடியாமல் இருந்தது. மேலும் அப்பகுதியில் சாலை ஓரங்களில் சில இடங்களில் மண் சரிவு ஏற்படும் அபாயமும் நிலவியுள்ளது. எனவே அடுக்கம் பெரியகுளம் செல்லும் சாலையை ஆய்வு மேற்கொண்டு மண் சரிவு ஏற்படும் இடங்களை கண்டறிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி என்பவர் தனக்கு சொந்தமான பசுமாட்டை மேய்ச்சலுக்காக அழைத்து சென்றுள்ளார். அப்போது மேய்ச்சலுக்கு சென்ற பசுமாடு குடிநீர் குழாய்க்கு அமைக்கப்பட்டுள்ள ஐந்தடி ஆழ தொட்டியில் விழுந்துள்ளது. நீண்ட நேரமாகியும் பசுமாடு வீட்டிற்கு வராததால் ராமசாமி சென்று பார்த்தபோது பசுமாடு சத்தம் தொட்டிக்குள்ளிருந்து வந்ததை அடுத்து ராசிபுரம் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் கிரேன் உதவியுடன் பசுமாட்டை பத்திரமாக மீட்டனர். பின்னர் மாட்டிற்கு பல்வேறு பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டதால் கால்நடை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் அடுத்த கடத்தூர் பகுதியில் உள்ள கோவில் மரத்தில் அரிய வகை தேவாங்கு சுற்றித் திரிந்துள்ளது. இதனை கண்ட காகங்கள் அதனை கொத்தியுள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் விளையாட வந்த சிறுவர்கள் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்த தேவாங்கை பத்திரமாக மீட்டு பெரியவர்களிடம் கொடுத்துள்ளனர். இதையடுத்து அவர்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் தேவாங்கை மீட்டு சென்றனர். இதனிடையே அரிய வகை தேவாங்கை பத்திரமாக மீட்ட சிறுவர்களை அனைவரும் பாராட்டினர். சென்னை மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சியை காண சென்ற ஐந்து பேர் உயிரிழந்தனர். அதில் ஆர் கே நகர் பகுதி கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த ஜான் என்பவரும் உயிரிழந்தார். உயிரிழந்த ஐந்து பேருக்கும் தமிழக அரசு ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் உயிரிழந்த ஜானின் உடலுக்கு ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் மரியாதை செலுத்தி தனது ஒரு மாத சம்பளமான ஒரு லட்சம் ரூபாயை வழங்கினார்.
செங்கல்பட்டு மாவட்டம் ஓஎம்ஆர் சாலை படூர் பகுதியில் அமைந்துள்ள பேராசிரியர் தனபாலன் அறிவியல் மற்றும் வேளாண்மை கல்லூரியில் கூடைப்பந்து விளையாட்டு மைதானம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் செயலாளர் மேகநாத ரெட்டி கலந்து கொண்டு கூடைப்பந்து விளையாட்டு மைதானத்தை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். பின்னர் கூடைப்பந்து போட்டியை துவக்கி வைத்து சிறப்பித்தார். பின்னர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கத்துடன் கூடிய சான்றிதழ்களை வழங்கினார். இவ்விழாவில் கல்லூரி தலைவர் புகழேந்தி தனபாலன், செயலாளர் அமிர்தவர்ஷினி புகழேந்தி, இயக்குநர் ஸ்ரீதேவி புகழேந்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாநகராட்சி அருகே உள்ள புதூர் பாண்டியாபுரம், சில்லாநத்தம், மாப்பிள்ளையூரணி, ஐயனடைப்பு, கோரம்பள்ளம், மறவன்மடம், முள்ளக்காடு ஆகிய ஏழு பஞ்சாயத்துகளை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் இருபத்தைந்து கிராம மக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது, அவ்வாறு இணைத்தால் தங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் இல்லாமல் பாதிக்கும் சூழ்நிலை ஏற்படும், மேலும் வீட்டு வரி, தண்ணீர் வரி உள்ளிட்ட வரிகளும் உயர வாய்ப்புள்ளது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
தூத்துக்குடி மாநகராட்சியோடு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பஞ்சாயத்துகளை இணைப்பதாக அறிகிறோம், செய்தி அறிகிறோம். இப்போ முள்ளக்காடு பஞ்சாயத்து எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன கிராமம், சின்ன கிராமம், சின்ன பஞ்சாயத்து. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற ரெண்டு பஞ்சாயத்துல மாப்பிள்ளூர்லையும் முள்ளக்காடு, முள்ளக்காடு தான் சின்ன பஞ்சாயத்து. இதுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எல்லாமே தினக்கூலி, உப்பள வேலைக்கு போறவங்க, விவசாயத்துக்கு வேலைக்கு போறவங்க, தினக்கூலிகள் தான் அதிகமா இருக்காங்க, அதிகமான மக்கள் இருக்காங்க. இதுல வந்து மாநகராட்சியோட எங்களை இணைக்கும் போது வரி வரி தான் அதிகமா சுமையாகும். இதுல ஆனா மாநகராட்சியால பயன் என்பது பெரிதா இல்லை, ஃபுல்லாவே வரி சுமை தான் அதிகமாகுது. இப்போ எங்க ஏரியா பாத்துக்கிட்டீங்கன்னா சுத்தி உப்பளம், உப்பளம் சார்ந்த மக்கள் தான் தொழிலாளர். பொட்டக்காடு பொட்டக்காடு பார்த்தீங்கன்னா எல்லாமே உப்பளத்துக்கு போற ஆட்கள் தான்.
திருப்பூர் மாஸ்கோ நகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்தி மற்றும் முரளி இருவரும் அவிநாசி சாலையில் உள்ள பங்களா ஸ்டாப் பகுதியில் செயல்பட்டு வரும் மதுரை ஜிகர்தண்டா கடையில் ஜிகர்தண்டா அருந்திய போது அதனுள் கம்பி இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் கடை ஊழியரிடம் கேட்டபோது அவர் அலட்சியமாக பதிலளித்ததை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மதுரை ஜிகர்தண்டா கடையில் சோதனை நடத்தியதோடு கடையிலிருந்து ஐம்பது லிட்டர் மதிப்பிலான ஜிகர்தண்டாவை கீழே ஊற்றி அளித்தனர். மேலும் சுகாதாரமாக இல்லாத காரணத்திற்காக கடைக்கு அபராதம் விதித்தனர். நாமக்கல் மாவட்டம் வெப்படை இலந்தக்குட்டை பகுதியைச் சேர்ந்த சுலோச்சனா மற்றும் அவரது மகன் தமிழ்செல்வன் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் சேலம் மாவட்டம் மகுடஞ்சாவடி அருகே உள்ள காளி கவுண்டன்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஈரோட்டிலிருந்து சேலத்தை நோக்கி சென்ற தனியார் பேருந்து முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மகுடஞ்சாவடி போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இவ்விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் சின்னமனூர் மின்னர் நகர் பகுதியில் பாஸ்கரன் என்பவர் பாலாஜி ஸ்டோர் என்ற பெயரில் சுமார் பதிமூன்று வருடமாக பலசரக்கடை நடத்தி வருகிறார். இவர் வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு சென்றுள்ளார். பின்னர் காலை கடை திறப்பதற்காக வந்தபோது இரண்டு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்த கடையின் உரிமையாளர் இதுகுறித்து சின்னமனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுவதால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அவதிக்குள்ளாகின்றனர். இந்நிலையில் ஒகேனக்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மின்சாரம் இல்லாததால் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வரும் நோயாளிகள் செல்போன் டார்ச் லைட்டை பயன்படுத்தி சிகிச்சை பெற்று வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் உள்ள மின் அலுவலகத்தில் மின் பணியாளர் நியமிக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை ராயபுரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுகவின் பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் R T Sekar, I G Murthy, J J Ebenezer என மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ள சிறப்பு விருந்தினராக அமைச்சர் பொன்முடி பங்கேற்றார். பின்னர் மேடையில் பேசிய அமைச்சர் பொன்முடி, ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து சாதி மதத்தினரும் சமம் என்ற சமத்துவத்தை அனைவருக்கும் உருவாக்குவதுதான் திராவிட மாடல் என்றும், தற்போது பேசிக் கொண்டிருக்கும் ஆளுநரைப் போல பல ஆளுநர்களை நாம் பார்த்துவிட்டோம் என்று தெரிவித்தார்.
சட்டமன்ற தேர்தலிலே தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் சொல்லியிருப்பது இருநூறுக்கு மேல் நம்முடைய கூட்டணி வெற்றி பெறுகின்றது. இருநூறுக்கு மேல் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் நாம் வெற்றி பெற உழைக்க வேண்டும். இதுதான் திராவிட மாடல். இதுதான் பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்னது. அதை செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆணும் பெண்ணும் சமம், அனைத்து ஜாதியினரும் சமம், அனைத்து மதத்தினரும் சமம். இந்த சமத்துவ உணர்வை வளர்ப்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நோக்கம். அதற்காக பெரியார், அண்ணா, கலைஞர் வைத்த உழைப்பின் விளைவுதான் இன்று தமிழகம் இந்தியாவிலேயே மிகச் சிறந்த மாநிலமாக திகழ்கிறது. நம்முடைய தமிழக முதல்வர் இந்தியாவிலேயே முதல் முதலமைச்சராக திகழ்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சிதான்.
என்று என்று ஆளுநராக வந்திருப்பவர்கள்லாம் என்னென்னமோ சொல்லியிருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியாதல்ல. ஆனா இவ்வளவையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு வீடு வீடா சொல்லணும். நம்ம சொன்ன நண்பர்கள்லாம் பேசுகிற பொழுது சொன்னார்கள், எவ்வளவு பெண்களுக்காக என்னென்ன செஞ்சிருக்கிறோம். ஒரு காலத்துல பெண்கள்னா பிரசிடண்ட் கவுன்சிலராக கூட ஆக முடியாது. ஆனா கலைஞர் இருக்கும் போதுதான் இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவை காண்கிறோமே, அந்த தலைவருக்காக அந்த கலைஞருடைய நூற்றாண்டு விழா பூங்காவை கூட இப்போது சற்று நேரத்திற்கு முன்புதான் நம்முடைய முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள்.